இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனங்கள் 111, 112, 113 பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும்.
வ காலு லை யதுகுலுல் ஜன்னத இல்லா மன் கான ஹூதன் அவ் நஸாரா தில்க அமானியுஹும் குல் ஹாத்து புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிகீன். பலா மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினு ஃபலஹு அஜ்ருஹு இன்த ரப்பிஹி வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். வ காலத்தி அல் யஹூது லைசத்தி அன் நஸாரா அலா ஷைஇன் வ காலத்தி அன் நஸாரா லைசத்தி அல் யஹூது அலா ஷைஇன் வஹும் யத்லூனல் கிதாப் கதாலிக கால அல்லதீன லா யஅலமூன மிஸ்ல கௌலிஹிம் ஃபஅல்லாஹு யஹ்கமு பைனஹும் யௌமல் கியாமத்தி ஃபீமா கானு ஃபீஹி யஹ்தலிஃபூன்.
பை வேர்ட் பார்த்தலாம். காலு லன் எதுகுல அப்படின்னு சொல்லிட்டு வருது. லன் எதுகுல அப்படின்னா வந்துட்டு நுழையவே முடியாது, பிரவேசிக்கவே முடியாது அப்படின்னு காலு கூறுகின்றனர். எதுல நுழையவே முடியாது? அல் ஜன்னத். ஜன்னத்னா வந்துட்டு நார்மலா சொர்க்கம், பாரடைஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு கார்டன், தோட்டம் அப்படின்ற ஒரு அர்த்தம் தான் அதனுடைய பிரைமரி மீனிங். தோட்டம்னாலே அது வந்துட்டு எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு தோட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது. தோட்டம்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அதுல ஃப்ரூட்ஸு, அடிப்படை தேவைகள், நதிகள், ஆறுலாம் நடுவில் ஓடுனுச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான தோட்ட வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் அந்த பாயிண்ட் முடியல. என்னன்னா, இல்லா மன்கான ஹூதன் அவு நசாரா, ஹூதனாகவோ அல்லது நசாரா இவங்களை தவிர, ஹூதனாகவோ நசாராகவோ இருப்போரை தவிர, இல்லா மன்கானா இருப்போரை தவிர ஜன்னத்துல வந்துட்டு தோட்டத்துல பிரவேசிக்கவே முடியாது. லன்னா வந்துட்டு நெவர், அப்படி நாட்டு அப்படி இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இல்லவே இல்லை அப்படின்ற உணர்வு தரக்கூடிய ஒரு வார்த்தை லன். அதாவது நுழையவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூறுகின்றனர். இப்ப ஹூதன் அப்படின்னா நார்மலா வந்துட்டு புரிதல் வந்து யூதர்கள், ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய மூல எழுத்துக்கள், வேற எழுத்துக்களை அடிப்படையா ரூட் லெட்டர்ஸை பேஸ் பண்ணி நம்ம சிந்திக்கும் பொழுது ஹு ஹா தா இந்த ரெண்டு எழுத்து இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு எழுத்தை பேஸ் பண்ணி சிந்திக்கும் பொழுது அதற்கு வந்து கைடு அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. ஸோ வழிகாட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிச்சு தெரிஞ்சு ரொம்ப படிச்சவங்க, படிச்சுட்டு தாங்களும் வழிகாட்டப்பட்டு மித்தவங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய லெவல்ல இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள தவிர, அல்லது நசாராக்கள்னா உதவும் மனப்பான்மை, ரொம்ப ஹெல்பிங் மைண்ட்ல இருப்பாங்க. நசாரானா நார்மலா கிறிஸ்தவர்கள் அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கு. ஓகே, அது கிறிஸ்தவர்களையும் குறிக்கத்தான் செய்யுது. அதே சமயம் வந்துட்டு நசாரா அப்படின்ற வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தத்தை என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதற்குள்ள உதவின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ அப்போ உதவக்கூடியவர்கள் தவிர, ஸோ உதவும் மனப்பான்மையில ரொம்ப ஹெல்பிங் ட்ரஸ்ட் அது இதுன்னெல்லாம் வச்சு நடத்துறாங்க இல்லையா, பல பேர் ஹெல்பிங், இவங்க தான் சொர்க்கத்துக்கு போக முடியும், தோட்டம் பிரவேசிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. நிறைய படிச்சு அதெல்லாம் இல்லை, நல்லா படிச்சு பகுத்தறிவை சிந்திச்சு அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் வந்துட்டு நல்ல வாழ்க்கை வாழ முடியும்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்றாங்க அப்படின்ற அடிப்படையிலையும் இந்த வசனம் வந்து புரிந்து கொள்ள முடியுது. திரும்ப வாசிக்கிறேன். அதாவது மண்கான இல்லா மண்கான ஹூதன் அவு நசாரா, ஹூதனாகவோ நசாராகவோ இருப்போரை தவிர ஜன்னத் அல் ஜன்னத்துல வந்துட்டு தோட்டத்துல எதுகுலு பிரவேசிக்க லன் முடியவே முடியாது என கூறுகின்றனர். காலு காலு கூறுகின்றனர். தில்க இவை இது அமானியுகும், இது வந்து அவர்களுடைய நினப்பு, அவர்களுடைய ஆசை, இது அவர்களுடைய விருப்பம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொன்னதுக்கு அப்புறம் கூறும் குல் கூறும் ஹாத்து கொண்டு வாருங்கள், சமர்ப்பியுங்கள், என்னத்தை புர்ஹானுக்கும் உங்களுடைய சான்றை, இந்த மாதிரி சொல்றீங்க இல்லையா, அதற்கு வந்து சான்றை ஏதாவது ஒரு ப்ரூஃபை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சான்றை சமர்ப்பியுங்கள், உங்களுடைய ப்ரூஃபை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இன்குந்தும் சாதிக்கு, நீங்கள் தர்மவான்களாக உண்மையாளர்களாக இருந்தால் அப்படின்ட்டு. இன்குந்தும்னா இருந்தால், நீங்கள் இருந்தால், சாதிக்கின்னா சதக்கா, அதுல இருந்து வரக்கூடிய வார்த்தை சாது தாலு காஃப். ஸோ அதுல வந்து சதக்கானா தர்மம், சேரிட்டி அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, தர்மம் தானம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கு. தர்மம் என்ற வார்த்தைக்கு வந்து நியாயம் என்ற ஒரு அர்த்தம். நீங்க நியாயவான்களாக அல்லது உண்மையாளர்களாக இருந்தால் நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு சான்றை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லப்படும். பலா, அதுக்கப்புறம் அடுத்த வசனம் 112வது வசனம். பலா அப்படின்னா ஆக்சுவல் என்னன்னா, ஃபேக்ட் என்ன அப்படின்னா, நீங்க சொல்றீங்க இல்லையா இப்படி, ஃபேக்ட் என்ன அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்துட்டு காமி சொல்லப்படுது. மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி லில்லஹி, அதாவது எவர் வந்துட்டு சமாதானப்படுகின்றாரோ, அதாவது சமாதானம் கொள்கின்றாரோ, வஜ்ஹகு தனது முகத்தை, அவரது முகத்தை, லில்லஹி இறைவனிடம், இறைவனிடம் தனது முகத்தை எவர் வந்து சமாதானப்படுத்துகின்றாரோ. முகம் அப்படிங்கும் போது வந்துட்டு வெறுமனா நம்மளுடைய ஃபேஸ், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய முகம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம முகம்ங்கிறது ஃபேஸுங்கிறது ஒரு விஷயத்தை நோக்குறது அப்படிங்கிறதையும் இருக்கும். டைரக்ஷன் அப்படிங்கிறதுக்கும் இதை நம்ம பயன்படுத்துவோம். நீ எதை ஃபேஸ் பண்ற, எதை நோக்கி உன்னுடைய ஃபேஸிங் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து நோக்குதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இது உள்ளார்ந்து அடங்கி இருக்கு. ஸோ ஒருத்தவங்களுடைய நோக்கம் வந்துட்டு இறைவன் காட்டி தந்த வழியில இறைவனுக்கே என இயற்கை விதி இருக்கு இல்லையா? இறைவன் இயற்றுபவனுடைய கை, அதான் இயற்கை விதி. ஸோ அவனுடைய விதியை வந்துட்டு அதற்கு வந்துட்டு சமாதானம் கொண்டு இன்னும் வகுவ முஹ்சினின், இன்னும் நல்ல விதமாக இருக்கின்றாரோ, நல்ல விதமாக செயல்பட முற்படுகின்றார்களோ, நல்லது கொள்கின்றார்களோ அப்படின்னு நிறைய அர்த்தம் இருக்கு முஹ்சின்க்கு. இருந்து வரக்கூடிய வார்த்தை. அந்த மாதிரி செயல்படக்கூடியவர்களுக்கு, அதாவது இறைவனுக்கே வந்து தனது முகத்தை சமாதானம் கொண்டவராக இன்னும் நல்ல விதமாக செயல்பட்டு வரும் பொழுது ஃபலஹு அவருக்கு அஜ்ரஹு அவரது வெகுமதி இந்த ரப்பிஹி அவரது ரப்பிடமிருந்து அவருடைய பரிபாலன் தரப்பிலிருந்து உள்ளது. வலா ஹவுஃபுன் அவர்களுக்கு, அவர் வலா ஹவுஃபுன் அலைஹிம் அவர் மீது வந்துட்டு அவற்றின் மீது அவருக்கு பயம் இல்லை. அந்த மாதிரி செயல்பட்டு வரும்போது அவருக்கு பயம் இருக்காது. வலா ஹும் யஹ்சனூன் அவர்கள் வந்து துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். அப்பப்ப சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக்ஸ்னால ஏற்படக்கூடிய கலங்கங்களை தவிர பெரும் துக்கத்தில் அவங்க வந்து சிக்கிக்கிற மாட்டாங்க, இன்னும் பயத்திலையும் இருந்துட மாட்டாங்க. அழகான முறையில இறைவனுக்கே தனது நோக்கத்தை சமாதானப்படுத்தி அழகான முறையில படிப்படியா சீர்பட்டு வரும் பொழுது அவர்களுக்கு பயமும் இல்லை, அவங்க துக்கத்திலையும் ஆவதற்கில்லை அப்படின்ற அந்த நினைவூட்டல் இங்க கொடுக்கப்படுது. அதாவது என்னன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள வசனம் வந்துட்டு ஹூதனாகவோ, அதாவது நீங்க யூதர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு வழிகாட்டக்கூடியவர்கள்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே போல நசாரா ஒரு கிறிஸ்தவர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது உதவும் மனப்பான்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இது வந்துட்டு அந்த மாதிரி ஆட்களை தவிர வந்துட்டு சொர்க்கத்துக்கு போக முடியாது, அதாவது தோட்ட வாழ்க்கை வாழ முடியாதுன்னு சொல்றீங்க இல்லையா? உண்மை என்னன்னா, இறைவன், ஏக இறைவன், இந்த சர்வத்தையும் பரிபாலித்துக் கொண்டு இருப்பவன் எவனோ அந்த அவனை, ஏக இறைவனை புரிந்து அந்த அவனுக்கு வந்து தன்னுடைய முகத்தை, நம்முடைய நோக்கத்தை வந்துட்டு அவனுக்கே சமாதானம் கொண்டவர்களாக, அவன் என்ன உணர்த்துகின்றானோ அதன் அடிப்படையில நம்முடைய நோக்கம் வந்து சமாதானம் கொண்டு அதன் அடிப்படையில செயல்பட்டு தன்னுடைய இயக்கங்களை சீர்படுத்திக்கிட்டே வரும் பொழுது, தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குணங்களை சீர்படுத்திக்கிட்டே வரும் பொழுது அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. எப்படிப்பட்டவர்கள் தான் வந்துட்டு தோட்ட வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்க முடியும் அப்படிங்கிற அந்த உணர்வு பல விஷயம் உள்ளார்ந்த அர்த்தங்களை உள்ளடக்கி இருக்கு. 113வது வசனத்தையும் பார்த்தோம்.
காலத்தை அல் யஹூது, யஹூதுகள் கூறுவது என்ன அப்படின்னா, லைசத்தின் நசாரா அலா ஷையின், நசாராக்கள் வந்துட்டு ஒரு விடயத்தின் மீதும் இல்லை. அலா ஷையின்னா எந்த எனிதிங், எந்த ஒரு விஷயத்தின் மீதும் வந்துட்டு நசாராக்கள் இல்லை என யஹூதுகள் வந்துட்டு கூறுகின்றனர். இது காலத்தி நசாரா அப்படின்னு, அதாவது அதே போல நசாராக்கள் கூறுகின்றனர், லைசத்தி அல் யஹூது அலா ஷையின், யகூதுகள் ஒரு விடயத்தின் மீதும் இல்லை, எந்த அவங்க செய்யற விஷயம் வந்துட்டு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற அடிப்படையில வந்துட்டு யகூதுகளை பார்த்து நசாரா சொல்றாங்க, நசாராக்களை பார்த்து யகூதுகள் இதே மாதிரி சொல்றாங்க. வஹும் எத்துலூனல் கிதாப, அவர்கள் வந்து வேதத்தையும் ஓதிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். கிதாப்னா வந்துட்டு வேதம், எத்துலூனா ஓது, ரிசைட், வெறுமன ஓதுறதுன்னா வாசிக்கிற ரீடிங் மட்டும்ங்கிற அர்த்தத்தை மட்டும் இங்க எடுக்க முடியாது. அது என்னன்னா அவங்க வாழ்ந்து அதை புரிஞ்சுக்கிட்டும் வர்றாங்க. வேத கிதாப்னா வந்துட்டு எழுத்துடைய வேதம் மட்டும் இங்க புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கிதாப்னா வேத கோட்பாடு, இறை கோட்பாடு. வாழ்க்கையில வாழும் பொழுது இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எப்படி படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத படிப்படியா புரிஞ்சுக்கிட்டே தான் வர்றாங்க. அந்த மாதிரி அவங்க வேதத்தை படிச்சுக்கிட்டும் வர்றாங்க, படிச்சுக்கிட்டே வந்தும் இந்த மாதிரி அவங்க பேசுறாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி, ஒரு குறிப்பிட்ட இனத்தில் பிறந்ததுனால, குறிப்பிட்ட சமுதாயத்துல பிறந்ததுனால அவங்க வந்து தோட்டத்துக்கோ இல்ல சொர்க்க வாழ்க்கைக்கோ நல்ல வாழ்க்கைக்குள்ளேயோ புகுந்துட முடியாது. தன்னுடைய குணத்தை பண்படுத்தி பக்குவப்படுத்தி அழகாக சீர்பட்டு வரும்பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கை அழகாக சமாதானம், அமைதியாக சமாதானமாக மேம்படும் அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்ந்துமே வந்துட்டு இந்த மாதிரிலாம் அவங்க பேசுறாங்க. ஒரு சமுதாயத்துல பிறந்துட்டா மட்டும்தான் ஒரு சொர்க்க வாழ்க்கை, தோட்ட வாழ்க்கை நுழைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. வேதத்தை அந்த புரிஞ்சு வச்சுக்கிட்டுமே அப்படின்ற அந்த இதை நினைவூட்டப்படுது, சுட்டி காமிக்கப்படுது. கதாலிக்க அவ்வாறே கால அல்லதீன லா எழமூன, அவ்வாறே வந்துட்டு லா எழமூனா அறிந்து கொள்ளாமல் உள்ளவர்கள், அல்லதீன லா எழமூன அப்படின்னா அறிந்து கொள்ளாமல் உள்ளவர்களும் அவ்வாறே கூறுகின்றனர். மிஸ்ல கௌலிஹிம், அவர்கள் கூறுவது போன்றே வந்துட்டு அறியாது உள்ளவர்களும் வந்துட்டு கூறுகின்றனர். அல்லாஹு யஹ்குமு பைனஹும் யௌமல் கியாமத்தி, பின் இறைவன், அல்லாஹ்னா பின் இறைவன், யஹ்குமு ஞான தீர்வு அளிப்பான், பைனஹும் அவர்களிடையே, யௌமல் கியாமத்தி அப்படின்னா நிலை பெறும் நாளன்று. ஃபீமா, ஃபீமானா வந்துட்டு ஃபீமா கானு ஃபீஹி யஹ்தலிஃபூன, எதில் அவர்கள் மாறுபட்டு இருக்கின்றார்களோ அதில் நிலை பெறும் நாளன்று அவர்களிடையே ஞான தீர்வு அளிக்கின்றான் இறைவன் அப்படின்னு சொல்லி முடியுது. இப்போ நம்ம ஹோல் வசனத்தை பார்த்துருவோம்.
111வது வசனம் கூறுகின்றனர். ஹூதுக்கள் அப்படின்னே போட்டிருக்கேன், நார்மலா யூதர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஹூதுக்கள் அல்லது நசாராக்களாக இருப்போரை தவிர தோட்டத்தில் பிரவேசிக்கவே முடியாது என கூறுகின்றனர். இது அவர்களின் விருப்பம், இது அவர்களின் நினைப்பு. கூறும், நீங்கள் தர்மவான்களாக இருந்தால் உங்களின் சான்றை கொண்டு வாருங்கள். மெய்யாதனில் எவர் இறைவனிடம் தனது முகத்தை சமாதானப்படுத்தி நல்ல விதமாக உள்ளாரோ அவருக்கு அவரது பரிபாலனிடம் அவருக்கான வெகுமதி உள்ளது. அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். இதற்கு தொடர்புடைய ஒரு வசனம் நம்ம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். அத்தியாயம் 2 வசனம் 62 பார்த்தோம் அப்படின்னா, நீங்க வந்துட்டு யகூதுகளாக இருந்தாலும் சரி, நசாராக்களாக இருந்தாலும் சரி, கூடுதலா இங்க ஒரு வார்த்தையும் இருக்கும், சாபியின் அப்படின்னு சொல்லிட்டு, சாபீன்கள். ஸோ மொத்தத்துல நீங்க எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலுமே சரி, எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை எவர்கள் நம்பிக்கை வைத்தவர்களாக ஆமனும் அப்படின்னா வந்துட்டு பிறருக்கு தொந்தரவு கொடுக்காத பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, சமாதானத்தை எத்தி வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். மித்தவங்க மூலியமா நாமளும் தொந்தரவுக்கு உள்ளாக கூடாது அப்படின்ற ஒரு அடிப்படையில வந்துட்டு இன்னும் ஃபியூச்சர், ஒவ்வொரு செயலுக்குமே வந்துட்டு ஃபியூச்சர் இருக்கு, அதுக்கு வந்துட்டு அதனுடைய கான்சிக்வன்ஸ் இருக்கு, அதற்கு விளைவுகள்னு ஒண்ணு இருக்குங்கிறத கருத்துல கொண்டு, அதான் ஆகிரத்து மேல நம்பிக்கை வைக்கிறதுனா அதுதான். ஒவ்வொரு செயலுக்குமே அதற்கு வந்துட்டு ஒரு தக்க கூலி இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு தன்னைத்தானே யார் அந்த செயல்கள்ல அமலுல் சாலின்னு சொல்லுவாங்க, செயல்கள்ல யார் சீர்பட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு இதே சேம் திங் இங்க சொல்லப்படும். அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். ஸோ அந்த விஷயத்தை தான் இங்க முஹசின் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்டா, அதாவது இங்க என்ன இருக்குன்னா அஸ்லம் வஜ்ஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன்னு சொல்லிட்டு இங்க போட்டிருக்காங்க இல்லையா. இதை இந்த ஃப்ரேஸை வந்துட்டு வேற ஒரு விதமா அத்தியாயம் 2 வசனம் 62ல போட்டிருக்கோம். அதை நம்ம பார்ப்போம். இங்க பாருங்க, நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொள்கின்றார்களோ அவர்கள் ஹாதுக்களாயினும் நசாராக்களாயினும் சாபீன்களாயினும் எவர் இறைவனை கொண்டு மறுமை நாளை நம்பிக்கை வைத்து செயல்களில் சீர்பட்டு வருகின்றாரோ பின் அவர்களுக்கு அவர்களின் வெகுமதி அவர்களது பரிபாலனம் உள்ளது, அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார். ஸோ இதுதான் பாயிண்ட். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல பிறந்துட்டதுனால அவங்க வந்துட்டு இறை பொருத்தத்துல இறை அன்பை பெற்றலாம் அப்படிலாம் கிடையாது. இந்த குணம், அதாவது பரீட்சை வேணா வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமா மாறும். ஒரு சமுதாயத்துல பிறக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி பரீட்சைகள் அங்க நடைபெறும். மற்றபடி வந்துட்டு யார் அவங்களுடைய குணங்களை அழகான முறையில பண்படுத்திட்டு வராங்களோ அதன் அடிப்படையில தான் அவங்களுடைய வாழ்க்கை சமாதானமாக மேன்மை அடைகிறது. குணத்தை கேட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை நெருக்கடியாக ஆகும், அவங்க எந்த சமுதாயத்துல பிறந்தாலும் அப்படிங்கிற அந்த நினைவூட்டல் இங்க கொடுக்கப்படுது. அந்த சத்தியம் வந்து நினைவூட்டப்படுது.
இதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹூதுக்கள் அப்படிங்கும் போது கெய்டு அப்படின்ற ஒரு அர்த்தம் அதற்குள்ள அடங்கி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே போல நசாரா அப்படின்ற வார்த்தைக்குள்ள கிறிஸ்தவர்கள் அப்படின்ற ஒரு இது மட்டும் இல்லாம அதற்குள்ள வந்துட்டு உதவும் மனப்பான்மை அப்படின்ற ஒரு அர்த்தம் அதற்குள்ள அடங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு ஒரு யாருக்காவது வழிகாட்டக்கூடியவர்களாக, மித்தவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் எதை அவங்க எடுத்து சொல்றாங்க, எதற்கு வழிகாட்டுகின்றார்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? சில நேரம் வந்துட்டு நம்ம மக்களை நார்மலா மக்களை பேசிட்டு இருக்கோம், சூது அதெல்லாம் தெரிஞ்சாதான் வந்துட்டு நம்ம பொழைக்க முடியும், நேர்மையா இருந்தாலும் பொழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு பேர் வந்துட்டு தற்காலிகமா ஒரு லாபம் கிடைச்சாலும் பட் இதனுடைய பின் மனசுல அமைதி இருக்காது, பின்னாடி பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திப்போம் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சிருந்தாலும் அவங்க அதை சொல்லி தராம இந்த மாதிரி வந்துட்டு தவறான விஷயத்துல வழி நடத்தும் பொழுது அவங்க வந்து எப்படி வந்துட்டு தோட்டம் பிரவேசிக்க முடியும், நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அமையுது இல்லையா? அப்போ வந்துட்டு எது அப்போ வழி நடத்தும் அப்படின்னா இந்த பாயிண்ட் தான். இறைவனை கொண்டு, அதாவது சர்வ இறை பேராற்றல் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற, கண்காணித்துக் கொண்டிருக்கிற இறை பேராற்றல் மேல நம்பிக்கை வைத்து செயல்கள்ல சீர்பட்டு வரும்போது இந்த ஒரு பாயிண்ட் வந்து இருக்கணும். அதே போல இன்னொன்னு என்னன்னா நசாராக்கள் அப்படிங்கும்போது உதவு மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ எதற்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாங்க, நல்ல விஷயத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாங்களா, இல்ல தவறான ஒருத்தன் நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெண்டா இருக்காங்க இல்ல பிளட் ரிலேஷனா இருக்காங்கிறதுக்காக அவன் செய்தது தவறுக்கு சப்போர்ட்டா பேசி இன்னொரு நபர் வந்துட்டு தனக்கு பிடிக்காதவன், தனக்கு தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் அல்ல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் சைடு நியாயம் இருந்தாலும் அந்த நியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணாம சொந்த பந்தங்களுக்கு இல்ல நண்பர்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது அது வந்து சரியான நசாராவா இருக்க முடியாது, சரியான உதவியாக இருக்க முடியாது. இந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இறை அன்புக்குள்ள நுழைய முடியாது, பிரவேசிக்க முடியாது அப்படிங்கிற உணர்வும் கொடுக்கப்படுது. மொத்தத்துல நியாய தர்மத்தோட செயல்படும் பொழுது, இறைவன் காட்டி தந்த வழியில அதை செயல்படும் பொழுது, இறை உணர்வுக்கு உட்பட்டு நடக்கும்போது தான் நீங்க வந்து அழகான மேன்மையான ஒரு வாழ்க்கைக்குள்ள நுழைய முடியும் அப்படிங்கிற உணர்வு இங்க நல்லாவே நினைவூட்டப்படுது. இதுக்கு தொடர்புடைய வசனங்கள் இங்க போட்டிருக்கேன், பார்க்குறவங்க பார்த்துருங்க. அத்தியாயம் 2 வசனம் 62, 5 69. இது முஹ்சின், யார் நல்ல விதமாக நடக்கின்றாரோ, நல்ல விதமாக உள்ளாரோ அப்படின்றது இல்லையா? இந்த நல்ல விதமாக செயல்படுறதுனா என்ன அப்படிங்கிறதுக்கு இங்க கொஞ்சம் ஒரு சில நினைவூட்டல்கள் இருக்கும். இன்னும் அவங்க அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையிலே இறைவன் வந்துட்டு அழகான முறையில் உணர்த்தி கொடுக்கும். சில வசனங்கள் இங்க குறிப்பா போட்டிருக்கேன். அடுத்தது தூதுக்கள் கைட் பண்ணக்கூடியவங்க அல்லது யூதர்கள், அவங்க கூறுறது வந்துட்டு நசாராக்கள் ஒரு விடயத்தின் மீதும் இல்லை, அதாவது கிறிஸ்தவர்களோ அல்லது உதவு மனப்பான்மை, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறோம், நிறைய ட்ரஸ்டிஸ்ட் எல்லாம் வச்சு அந்த மாதிரி பெரிய பெரிய நாங்கள் ஹெல்ப்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம்னு சும்மா சொல்லிட்டு இருக்காங்க, அதனால உலகத்துல பிரச்சனை தான், அவனுக்கு எஜுகேஷன் கொடுத்தாதான் நல்லபடியா வருவான், அவன் சாப்பிட்டு விட்டு நல்லா இருந்து ஊர்ல வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், சமநிலையை கெடுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா?
அதே போல வந்துட்டு நசாராக்கள் கூறுவது வந்து ஹூதுக்கள் ஒரு விடயத்தின் மீது, நீங்க என்ன சொல்லி கொடுத்து இங்க நாடெல்லாம் உருப்பிட்டுருச்சா, நல்லா படிச்சுட்டு தான், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கான்ஃபிளிக்ட் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அவர்கள் வேதத்தையும் ஓதுகின்றனர். அவங்க வந்து வேத இன்னும் சொல்ல போனா ஹூது நசாரா அப்படிங்கிறத வந்துட்டு யூதர் கிறிஸ்தவன் எடுத்துக்கிட்டாலுமே கூட அவங்க வேதம் வச்சிருக்காங்க. இன்னும் வந்துட்டு உதவு மனப்பான்மை சொல்லி கொடுக்குறவங்க அப்படின்னு எடுத்துக்கணும்னா அவங்க வேத கோட்பாடுகள், உலகம் எப்படி இயங்குதுன்னு சொல்லிட்டு அவங்க படிச்சுக்கிட்டு தானே வர்றாங்க. அவங்க அந்த மாதிரி படிச்சுக்கிட்டே வந்தாலுமே கூட வந்துட்டு இதுல ஒரு சமநிலை இருக்கணும். சொல்லி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, உதவுவதாக இருந்தாலும் சரி, அதுல ஒரு நிதானம், ஒழுங்கு இருக்கணும், நியாயத்தின் பக்கம் இருக்கணும், இறைவன் காட்டி தந்த வழியில நம்ம சீர்படுத்திக்கிட்டே வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வரையறை இருந்தாதான் அழகான முறையில வந்துட்டு நம்ம ஒரு விடயத்தின் மீது இருக்க முடியும். அது என்ன விடயம்? சமாதான விடயத்தின் மீது. ஸோ இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, ஹூதுக்கள் வந்து நசாராக்களை பார்த்து குறை கூறுறதும், நசாராக்கள் வந்து ஹூதுக்களை பார்த்து குறை கூறுறதும் சொல்றது போலவே அவ்வாறே அவர்கள் கூறுவது போன்றே அறியாதுள்ளவர், எதையுமே அறிஞ்சுக்கிறாம செயல்பட்டு வர்றாங்க இல்லையா, ரொம்ப கொஞ்சம் திங்க் பண்ணாம அவங்களும் சாதாரண வெகுஜன மக்களும் அங்கு போலயே கூறுகின்றனர். பின் எதில் அவர்கள் முரண்பட்டு இருக்கின்றார்களோ அதில் நிலைபெறும் நாளன்று இறைவன் அவர்களிடையே ஞான தீர்வளிக்கின்றான். இங்க நிலைபெறும் நாளன்று அப்படிங்கிறது கியாம நாள், யௌமல் கியாம எங்க இருக்கு? யகுமு பைனஹும் யௌமல் கியாமத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஸோ யௌமல் கியாமத்திங்கிற போது ஆஃப்டர் டெத் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் நார்மலா இருக்கும். ஒரு நிலை பெறும், ஒரு நீ செஞ்ச செயலுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு வந்து நீ கண்டிப்பா நீ ஒரு நாள் வந்து சந்திப்ப, உன் முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம பேச்சு வழக்குல ஒரு நாள் வந்து உன் முன்னாடி வந்து நிற்கும், ஒரு நாள் நிற்கும். ஸோ நிற்கும் அப்படிங்கிறத அந்த கியாமா, நிலை பெறுறது. ஸோ நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு வந்து ஒரே அளவு தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம்னு கிடையாது. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா கத்துக்கிட்டே தான் போறோம். ஒரு சில விஷயங்கள் நம்ம முன்னாடி வந்து நிற்கும் போது, சூழ்நிலைகளா வந்து நிற்கும் போது அதன் மூலமா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல ஞானமான விஷயங்கள், ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு சில விஷயம் செஞ்சுக்கிட்டு இருப்போம், அதை இப்படி லேசா கூட செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நாள் புரிய வைக்கப்படும். அப்படி அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு நாளும் செய்த தவறுகள் புரிய வைக்கப்படும், நம்ம செய்த நன்மைகள் இவ்வளவு அழகான நன்மையான விஷயங்கள் செஞ்சிருக்கோமா அப்படிங்கிறதும் ஒவ்வொரு நாளும் புரிய வைக்கப்பட்டுட்டே வரும். அது போல இந்த மாதிரி முரண்பட்ட விஷயங்களும் ஒரு நாள் நிலை பெறும். நீங்க வந்து இறைவன் காட்டி அந்த வழியில செயல்படும் போது அழகான முறையில அது புரிய வைக்கப்படும். நீங்க பொடுபோக்கா இருக்கும்போது ஒரு நாள் அது வந்து நிற்கும், ஒரு தண்டனையான ஒரு சூழலை கொண்டு அது புரிய வைக்கப்படும். அங்கே ஞான தீர்வுகள் அங்கு நடக்கின்றது, இறைவன் ஞான தீர்வு அளிக்கின்றான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க நினைவூட்டப்படுது. மீண்டும் அந்த மூணு வசனத்தையும் பொறுமையா ஒரு முறை வாசிச்சிடலாம். கூறுகின்றனர் ஹூதுக்கள், ஹூதுக்கு அல்லது வழிகாட்டக்கூடியவர்கள் அல்லது நசாராக்கள் அல்லது உதவக்கூடியவர்களாக இருப்பவர்களை, நிறைய ட்ரஸ்டிஸ்ட் அதெல்லாம் வச்சு நடத்துறாங்க இல்லையா, அவங்கள தவிர தோட்டத்துல பிரவேசிக்கவே முடியாது, நல்ல வாழ்க்கைக்குள்ள செழிப்பான வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது அப்படின்னு இவங்க ஹூதுக்கள் கூறுகின்றாங்க, நசாராக்கள் கூறுகின்றார்கள். இது அவர்களுடைய நினைப்பு. கூறும், நீங்கள் தர்மவான்களாக இருந்தால் உங்கள் சான்றை கொண்டு வாருங்கள். இது அவர்களுடைய நினைப்பு, அவருடைய விருப்பம். கூறும், நீங்கள் தர்மவான்களாக இருந்தால் உங்களின் சான்றை கொண்டு வாருங்கள். மெய்யாதனில் எவர் இறைவனிடம் தனது முகத்தை சமாதானப்படுத்தி நல்ல விதமாக உள்ளாரோ, நல்ல நன்மை செஞ்சு வருகின்றாரோ, சீர்பட்டு வருகின்றாரோ, அவருக்கு அவரது பரிபாலனிடம் அவருக்கான வெகுமதி உள்ளது. அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். ஹூதுக்கள் கூறுவது, நசாராக்கள் ஒரு விடயத்தின் மீதும் இல்லை. நசாராக்கள் கூறுவது, ஹூதுக்கள் ஒரு விடயத்தின் மீதும் இல்லை. அவர்கள் வேதத்தையும் ஓதுகின்றனர். அவ்வாறே அவர்கள் கூறுவது போன்றே அறியாதுள்ளோரும் கூறுகின்றனர். பின் எதில் அவர்கள் முரண்பட்டு இருக்கின்றார்களோ அதில் நிலைபெறும் நாளன்று இறைவன் அவர்களிடையே ஞான தீர்வளிக்கின்றான். ஓகே, இதுக்கப்புறம் வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.